வணக்கம் சொந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலில் வீடியோ வந்து எப்படி ஒரு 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 வாரம் ஆகிட்டுருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் கொடுத்த ஒரு அன்பிற்கும் ஆதரவுக்கும் மிக மிக நன்றி. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஷாப்பிங் பிளாக் தான் பார்க்குறோம். நம்ம கடைக்கு வந்துட்டு நம்ம ஸ்டிக்கர் ஒன்று வாங்கலான்னு சொல்லி வந்தேன். அப்போ எடுத்த வீடியோ தான் இது. எல்லாமே இது விலை கம்மியாக தான் இருக்குது சரவணா ஸ்டோரில். எனக்கும் பிடிச்சிருந்தது. பிடிச்ச ஒரு ரெண்டு மூணு பொருளை வாங்கிட்டு வந்தேன் நானும். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வே இந்த கப்பு, டீ குடிக்கிற கப்பு கூட கொஞ்சம் கம்மியான விலை தான், சிக்ஸ்டி நைன் ருபி. அப்புறம் கிஃப்ட் ஐட்டம், ஸ்டிக்கர் ஐட்டம் இதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. இது வந்து புத்தர் சிலைங்க, ரொம்ப அழகாக இருந்தது. நான் வந்து வீடியோ பிடிக்க முடியலைங்க ஒரு ஆளாக, அதனால் ஷேக் ஆகுது, தப்பாக எடுத்துக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு எடுத்திருக்கேன். இது வீட்டுக்கு வந்து தான் பார்க்குறேன், நானே சரியாக எடுக்கலைன்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவுக்கு போட்டிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அழகாக இருந்தது. சரியாக கவர் ஆகலை போல். பாருங்க, நல்லா அந்த வெள்ளியில் விளக்கு, அப்புறம் அந்த மயில் போல் அந்த விளக்குலாம் அழகாக இருந்தது. புத்தர் சிலைங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், பார்க்கும் போதே அழகாக இருக்குல்ல. கொஞ்ச நேரம் அதெல்லாம் பார்த்துட்டு ரசிச்சுட்டு ஒரு வீடியோவும் எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு தருங்க, சப்போர்ட்டை தாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன், மயில் மாதிரி. இந்த மாதிரி ஷாப்பிங் போகிறதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமான்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வெள்ளியிலே விளக்கு, அந்த குத்து விளக்கு மாதிரி அழகாக இருந்தது, பார்க்கவே அழகாக இருந்தது. இவ்வளோ அழகாக இருக்க பாருங்கள் அந்த அன்னம் வச்ச குத்து விளக்கு. யாருக்கெல்லாம் பிடிக்கும்? அழகாக குங்கும சிமிழ் பாருங்களேன், அழகாக இருக்குது. சின்ன சின்ன கிஃப்ட் ஐட்டம்லாம் நிறையா இருந்தது. இங்கேயே பேக்கேஜ்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க. அழகாக இருக்குங்க பாருங்கள், சிவனுடைய அந்த சிலை மாதிரி அழகாக இருந்துச்சு. அப்புறம் இந்த கிட் இந்த கிட்ஸ்லாம் விளாட்ற மாதிரி இந்த சைக்கிள் அழகாக இருந்தது. சும்மா சரியாக கவர் பண்ண முடியல, எனக்கே வீட்டுக்கு வந்து தான் பார்க்குறேன், சரியாக கவர் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு கையால் வந்து வீடியோ பிடிக்க முடியலைங்க, ஷேக் ஆகுது. இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் அந்த பெருமாள் சிலை. அப்புறம் இந்த வீட்டுக்கு வெளியில் அந்த தோரணம்லாம் கட்டுவாங்க இல்லைங்களா, அந்த தோரணம்லாம் இருந்தது, அழகாக இருந்தது.
இந்த மாதிரி ஸ்டிக்கர் தாங்க தேடிட்டு இருந்தேன். பார்த்து ஒன்றே ஒன்று வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். அந்த வழியாக ஒரு வேலையாக போனேன், இந்த வேலையை முடிச்சுட்டு வந்தாச்சு. நம்ம ஷாப்பிங் போகிறதுல உங்களுக்கு பிடிக்குமான்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். குட்டி குட்டி புத் புத்தர் சிலையில் அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதுவே தௌசண்ட் சொல்கிறாங்க, ஆயிரம் ரூபாவாம். குட்டி குட்டியாக இருந்தது. கிருஷ்ணர் அழகாக இருக்கார், இது பிள்ளையார் அழகாக இருக்கார். அவருங்க குத்து விளக்கு அழகாக இருந்ததுங்க. அழகாக நானும் வாங்கணும்னு நினச்சிருந்தேன். இந்த அன்னம் மாதிரி குத்து விளக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பார்த்துட்டு வந்திருக்கேன். அடுத்த முறை போனால் கண்டிப்பாக வாங்கிட்டு வந்துடணும். எவ்வளோ பெரிய விளக்கு பாருங்களேன். பெரிய அந்த